ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா பணம் இல்லாமல் நம்ம வந்து நம்ம சொந்த பந்தம் மதிக்க மாட்டாங்க, பெத்த பிள்ளைங்களும் மதிக்க மாட்டாங்க, கட்டின மனைவி கூட மதிக்காது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு நம்ம வந்து என்ன உங்க கூட நிறைய ஏற்கனவே ஒரு டைம் ஷேர் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாதி குணம் 50% குணம், 50% பணம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தால் ஒரு வெற்றியில் வாய்ப்பு முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் குடிக்கிறதுனால இரண்டாவது பின்விளைவு என்னென்னா பணம் வந்து வீணாக போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சம்பாதிக்க இன்னைக்கு நல்லா இருக்குது, உடல் நல்லா இருக்குது, நம்ம நீ சம்பாதிக்கிறோம். அது ஒரு ஒரு 50 வயசோ ஒரு 55 வயசோ ஒரு இல்லை 50 வயசோ ஆகும்போது நம்மளால் வந்து உடல் நல குறைவு ஏற்படும் போது, அப்படி இல்லை நம்மளால் உழைக்க முடியாத சுச்சுவேஷன் வரும்போது நம்ம அப்போ ஃபீல் பண்ணி எந்த பிரயோஜனம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம கண்டிப்பாக நம்ம சம்பாதிக்கும் போதே நம்ம வீட்டு மனைவியோட பிள்ளைகளோட சந்தோஷமாக இருக்கணும். அதே டைமில் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அந்த கொஞ்சம் பணம் சேமிப்பு நம்ம சேர்த்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டாவது பணம் வீணாக போகும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டாவது தாட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். மூணாவது ஒரு பின்விளைவு என்னென்னா குடும்ப மனைவி பிள்ளைகள் கைவிடப்படுறாங்க, மனைவி கைவிடப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணாவது விளைவு என்னென்னா சாராயம் குடிக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சாராயம் போய் எந்த பிரச்சனை அது என்ன சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்லேயே பிரச்சனை, இங்கே வேலை மேலே பிரச்சனை, வேறு எங்கே ஒரு நண்பர் மத்திய பிரச்சனை வரும்போது என்ன பண்ணுறாங்க, அவன் சாராயம் குடிச்சு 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 அவங்க என்ன பண்ண பணம் வந்து செலவழிச்சு சில பேர் சுச்சுவேஷன் வரும்போது சில பேர் வேலைக்கே போகாம எப்பவுமே யாராச்சும் கடன் வாங்கி கடன் வாங்கி பணம் சாராயம் குடிச்சு கடைசியில் அவங்க மனைவி கைவிடப்படுறாங்க, அவங்க பிள்ளைகள் கைவிடப்படுறாங்க, பிள்ளைகள் வந்து நடுத்தெருவில் நிற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்ம ஒரு குடிக்கு நம்ம அடிக்ட் ஆகிட்டு நம்ம பிள்ளைகள் மனைவி பிள்ளைகளோட வாழ்க்கையோட நம்ம கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கண்டிப்பாக ரொம்ப வேதனையான காரியம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சின்ன சின்ன குழந்தைகள் போய் கைவிடப்படுறாங்க, மனைவி கைவிடப்படுறாங்க. இதெல்லாம் இவங்க பாட்டுன்னு நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இது பிரச்சனை குடிச்சு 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 நம்மள நம்ம அழிச்சிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம பிள்ளைகள் நம்ம மனைவியில நம்ம நினச்சி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும், அவங்க ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஈஸியாக குடிச்சிடுறோம், ஆனால் பின்விளைவு ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எந்த சுச்சுவேஷனும் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம குடிக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் டென்ஷன் என்னதான் மன அழுத்தம் இருந்தாலும் எல்லாருக்கும் சொல்யூஷன் இருக்கு. அழகாக நீங்கள் என்ன பண்ணலாம், மியூசிக் கேட்கலாம், நல்ல நண்பர்களோட ஷேர் பண்ணலாம், அதுக்கப்புறம் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மூணாவது. ஃபர்ஸ்ட் வந்து உடல் நல கேடு ஏற்படும், ரெண்டாவது வந்து பணம் வீணாகும், மூணாவது வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பிரிவினைகள் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குடிவெறியிலிருந்து நம்ம எப்படி நம்ம வெளியே வரத்துனா ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் என்னன்னா குடிக்கிற ஃப்ரெண்ட்ஸாக கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க கூடாது ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னா என்ன, ஓகே ரைட்டா வா போ, அது முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். குடிக்கிற ஃப்ரெண்டாக கூட நம்ம அவங்க கூட ரொம்ப நேரம் இருக்கிறது, அவங்க வீட்டுக்கு போகிறது, அவங்க கூட வேலைக்கு போகிறது, குடிக்கிற ஃப்ரெண்ட்ஸாக கூட நம்ம ஒரு லிமிட்டோட டிஸ்டன்ஸ் மெயின்டைன்ஸ் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட ரொம்ப திக் ஃப்ரெண்டாக வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது என்னன்னா